இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாப்கார்ன் சோளம் எப்படி செய்கிறது, அதாவது பாப்கார்ன் எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி பாப்கார்ன் வந்து அதாவது அந்த சோளத்தை போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ வந்து ஃப்ளேம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ ஹீட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா பொரியும். இல்லைனா அடியில் வந்து ஒரு சில சோளம் வந்து பொரியாமல் அப்படியே நின்றோம். அதனால் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. வெளியிலலாம் பசங்க வந்து பார்க்கும்போது கேட்பாங்க, அது பேக்கெட்டில் அடைச்சி கொடுத்துருப்பாங்க, அது வந்து நவத்து போயிருக்கும், டேஸ்ட் இல்லாமல் இருக்கும். அப்படி இல்லாமல் நம்மளே சூடாக வீட்டில் செஞ்சு கொடுக்கும்போது நிறையாவும் இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிடலாம். அதே மாதிரி குவான்டிட்டியும் ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் தெரியும் உங்களுக்கு அதோட ரிசல்ட்டு. இப்போ வந்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், ஒன்று ஒன்றா அப்படியே பொரிய ஆரம்பிக்குது. இப்போ வந்து ஃப்ளேம் வந்து ஃபுல்லாகவே ஹைலேயே வச்சுருங்க. இங்கே பாருங்கள், பொரிய ஆரம்பிக்குது. நிறையா பொரிய ஆரம்பிக்கும் போது மூடி வச்சுருங்க. பார்த்தீங்களா எந்த அளவுக்கு பொரிஞ்சிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு தெரிக்குங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கு கொஞ்சம் பொரிய ஆரம்பிக்குதுன்னு தெரிஞ்சோடனே நீங்கள் மூடி வச்சிட்டாலும் ஓகே தான். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இது உங்களுக்காக திறந்து வச்சு காமிச்சேன். இப்போ வந்து நல்லாவே பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், ஓரளவுக்கு பொரிஞ்சிட்ருக்கு. நான் இடையில நிறுத்திட்டதுனால இங்கே பாருங்கள், அடியில எல்லாம் வந்துட்டு பொரியாமையே இருக்குது. அது மாதிரி பண்ணாதீங்க. அதிகமாக ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்புறம் ஓரளவுக்கு பொரிஞ்சதுக்கு அப்புறமே ஃப்ளேமை குறைச்சிட்டிங்க அப்படின்னா ஃபுல்லாகவே பொரிஞ்சிரும், எதுவுமே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள்.